மாசிடோனியாவின் மன்னன் பிலிப் அவருக்கு முன்னாடி வந்து ஒரு குதிரை கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க வீரர்கள். அப்போ அது ரொம்ப முரட்டு குதிரை, அதை வந்து யாருமே அடக்க முடியல அப்படின்னு சொல்லி போட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கவனிச்சுட்டு வந்து அவருடைய 12 வயசு பையன் அலெக்சாண்டர், அதாவது பின்னாட்களில் மாவீரன் அலெக்சாண்டர்னு சொல்லி பேர் எடுத்தவர், அவர் அப்போ 12 வயசு. அப்போ எனக்கு அனுமதி விடுங்க, நான் இதை அடக்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி போட்டு பிலிப்ஸ் கிட்ட வந்து அவர் சொல்கிறாரு. சொன்னங்காட்டி இது எப்படி உன்னால் அடக்க முடியும் அப்படிங்காட்டி என்னால் முடியும்னு சொல்லி சொல்கிறாரு. மற்ற வீரர்கள்லாம் வந்துட்டு வேண்டாம் இளவரசே, இது ரொம்ப முரட்டு குதிரை, இது எல்லாத்தையுமே கீழே கீழே தள்ளிடுது, அதனால தயவு செய்து நீங்கள் இதில் இதுக்கு முயற்சி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னங்காட்டி அவர் அதெல்லாம் எதுவுமே நினைக்கல, என்னால் முடியும்ன்ட்டு போகிறாரு. அந்த குதிரையை கட்ட போய் அது மேலே ஏறி உட்காராரு. அப்படியே அவர் பாட்டுக்கு அவர் ஒரு சின்ன சவாரி செஞ்சு ஜம்முன்னு வந்து குதிரையை நிப்பாட்டுறாரு. எல்லாத்துக்கும் ஒரே ஆச்சரியம், ஆனால் இன்ன வரையிலும் முரணை பிடிச்ச குதிரை இப்படி இவர்கிட்ட அடங்கி போயிடுச்சு எப்படி அப்படின்னு சொல்லி போட்டு எல்லாரும் ஆச்சரியமாக கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, யார்? அலெக்சாண்டர், இளவரசர் அலெக்சாண்டர் சொல்கிறாரு, இந்த குதிரையோட நிழல் வந்து அதுக்கு முன்னாடி விழுந்ததுனால குதிரை வந்து மிரண்டு போயிடுச்சு, குதிரை வந்து மிரண்டு போனங்காட்டி தான் உன்னால் அடக்க முடியல, நான் எடுத்தையும் அந்த குதிரையோட முகத்தை திருப்பி அதோட நிழல் வந்து பின்னாடி விழுற மாதிரி நான் ஃபஸ்ட்டு நிப்பாட்டினேன், அது ரொம்ப எளிமையாக சாதாரணமாக பயந்துக்காமல் நின்றுட்டு இருந்து அதுக்கப்புறம் அதையே அது மேலே ஏறி வழக்கம் போல் ஒரு சவாரி செஞ்சுட்டு வந்தேன், இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி போட்டு ரொம்ப சாதாரணமாக அலெக்சாண்டர் சொன்னாரா. இந்த சம்பவம் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எதுலேயுமே ஒரு சின்ன சூட்சமும் இருக்கும், ஒரு டெக்னிக் இருக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு எல்லா விஷயமே சாத்தியம் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். கதை கேட்ட உள்ளங்களுக்கு மிக்க நன்றி.